ஈஸியான தக்காளி தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: மூணு வெங்காயம், மூணு தக்காளி, கருவேப்பிலை, ஏழு பூண்டு. தாளிக்கிறதுக்கு கடுகு, சோம்பு, உளுத்தம்பருப்பு. ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த டைமில் கடுகு, சோம்பு, உளுத்தம்பருப்பை ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதக்கணும், நல்லா கலரிட்டே இருங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் பூண்டை ஆட் பண்ண போகிறோம். நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க பூண்டை. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணுறோம். இப்போ நல்லா கலக்கிட்டே இருங்க. நல்லா பொன்னிறமாக ஆகணும். இந்த மாதிரி தண்ணியில் சுருண்டி வரும். நெக்ஸ்ட் நான் மசாலா ஆட் பண்ண போகிறோம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு. மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் மூணு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு தண்ணி இதில் ஆட் பண்ண போகிறோம். நல்லா வேகணும். இப்போ ஆட் பண்ணுறோம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கொதி வரணும். தண்ணி நல்லா சுண்டணும். இந்த மாதிரி நல்லா திக்காக ஆனதுக்கப்புறமா பால் ஆட் பண்ண போகிறோம். பால் நல்லா க்ரீமியாக இருக்கணும். நல்லா திக்காக ஏடு உள்ள பாலாக எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் ஆட் பண்ணுறோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சுவையான தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபியில் யூடியூப் சேனல் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.